பிதாவாகிய தேவனுக்கு கர்த்தர் இயேசு கிறிஸ்து மூலம் மகிமை உண்டாவதாக. என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். பஸ்கா கால சிந்தனைகள். கெத்செமனேயின் வியாகுலம் நமக்கான பாடம். ஆகவே அவருடைய இளைப்பாறுதலுக்குள் பிரவேசிக்க ஏதுவான வாக்குத்தத்தம் நமக்கு உண்டாயிருக்க, உங்களில் ஒருவனும் அதை அடையாமல் பின்வாங்கி போனவனாக காணப்படாதபடிக்கு பயந்திருக்க கடவோம் என்ற வார்த்தைகளை தெரிவிப்பதின் வாயிலாக இயேசு பயப்பட்ட விஷயத்திற்காக நாமும் பயப்பட வேண்டும் என்று அப்போஸ்தலர் குறிப்பிடுகின்றார். புதிய சிருஷ்டிகளாக நாம் புதிய ஜீவனை, பரலோக ஜீவனை ருசி பார்த்து விட்டோம். இன்னுமாக பிதாவை அன்பு கூறுகிறவர்களுக்காக அவர் வைத்துள்ள பரம காரியங்களுடைய அழகையும் மகத்துவத்தையும் பார்க்கத்தக்கதாக ஓரளவுக்கு நம்முடைய புரிந்து கொள்ளுதலின் கண்கள் திறக்கப்பட்டுள்ளன. நாம் பண்ணியுள்ள பலியின் உடன்படிக்கைக்கு நாம் உண்மையாய் இருப்பதின் அடிப்படையிலே நம்மால் மகிமையும் கனத்தையும் அழியாமையும் கர்த்தரோடு உடன் சுதந்திரத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதையும் நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. நாம் ஒருவேளை உண்மையாய் காணப்பட விட்டோமெனில் நமக்கு வாக்களித்தவர் பலனளிப்பதில் உண்மையுள்ளவரார் என்பதையும் நாம் அறிவோம். ஒருவேளை நாம் உண்மை அற்றவர்களாய் போய்விட்டோம் எனில் நாம் பரிச பெற்றுக்கொள்வதற்கு தவறிவிட்டோம் என்பதையும் நமக்கு தெரியும். இப்படியாக சூழ்நிலைகள் இருக்கையில் நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும்? இப்படிப்பட்டதான விலையேற பெற்ற மகிமையும் கனத்தையும் அழியாமையும் இழந்து விடுவோமோ என்று அச்சம் கொண்டவர்களாக நம்முடைய உடன்படிக்கை நிறைவு செய்வதற்கு தொடர்ந்து முயற்சிப்பவர்களாகவும் நம்முடைய பிதாவின் அன்பில் நம்முடைய மீட்பருடைய தயவிலும் அங்கீகரிப்பிலும் நிலைநிற்பவர்களாகவும் இருப்போமாக. இப்படியாக கவனமாக நடக்க முயற்சிக்கும் யாவரும் முழுமையான அறிவை பெற்றுக்கொள்வதற்கும் சூழ்நிலைகளை புரிந்து கொள்வதற்கும் உண்மையாய் இருப்பதற்கும் அவசியமான அச்சத்தை இவர்களுக்குள் வளர்த்தத்தக்கதாகவும், இவர்கள் பரீட்சிக்கப்படத்தக்கதாகவும், இவர்கள் தங்களை நிரூபிக்கத்தக்கதாகவும், இவர்கள் கெஸ்தமனியில் தனிமையினுடைய சிறு அனுபவங்களை பெற்றுக்கொள்ளத்தக்கதான தருணங்களை பெற்றுக்கொள்வார்கள். Reprint three double eight five. Amen.